நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் ஆஸ்கர் மூவிஸ் ப்ரொடியூசர் மற்றும் சினிமா விமர்சகர் திரு balajiprabhu அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், AR Murugadoss அவர்களை பொறுத்த வரைக்கும் இப்போ திரைத்துறையில ரொம்பவே பிரபலமாக லீடிங்ல இருக்கக்கூடிய முன்னணி கதாநாயகர்களுக்கு ஒரு படங்களை கொடுத்திருக்கிறாரு. அந்த படங்கள் எல்லாமே பெரிய அளவில் ஹிட்டான படங்களை கொடுத்த ஒரு இயக்குனரா இருக்கிறாரு. அவர் வந்து அவருடைய கரியர்லயும் சரி, விஜய் அவர்களுடைய கரியர்லயுமே முக்கியமான ஒரு திரைப்படம் வந்து துப்பாக்கி. ஆனா அந்த துப்பாக்கி படத்தை தவிர்த்துட்டு அவருடைய மற்ற படங்கள் கஜினியா இருக்கட்டும், தீனாவா இருக்கட்டும், இந்த மாதிரியான படங்களினுடைய வெற்றியை பத்தி பேசுறாரு. துப்பாக்கி படத்தினுடைய வெற்றியை பத்தி பேச மாட்டாரு, தவிர்க்கிறாரு. madrasi படத்தினுடைய ப்ரமோஷன்ஸ்க்கு அவர் பண்ணக்கூடிய இன்டர்வியூஸ்ல முழுக்க விஜய் அவர்களை பற்றி ஆங்கர்ஸ் தான் வந்து கேட்கறாங்களே தவிர அவர் வந்து எதுவும் பேச மாட்டார். அதுக்கான காரணம் என்ன சார்?
இல்லைம்மா, அதாவது என்ன நடந்துச்சு அப்படின்னா, துப்பாக்கி படத்தில் வந்து எஸ்.ஏ. சந்திரசேகர் கிட்ட வந்து முருகதாஸ் வந்து ஒரு கதை சொல்கிறாரு. அப்புறம் வந்து அந்த கதையை வந்து விஜயும் எஸ்.ஏ. சந்திரசேகரும் சேர்ந்து கேட்குறாங்க. கேட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கதை வந்து விஜய்க்கு பிடிச்சிருச்சு. உடனே நம்ம பண்ணலாம் சார் சேர்ந்து அப்படின்னு சொல்கிறாரு. ஒரு அஷூரன்ஸ் கொடுக்குறாரு. அந்த நிலையில பார்த்தீங்கன்னா முருகதாஸ் வந்து பாதி கதை தான் சொல்லியிருந்தாரு, ஃபர்ஸ்ட் ஹாஃப் மட்டும்தான் சொல்லியிருந்தாரு. இன்ட்ரோலுக்கு அப்புறம் என்னங்கிறத வந்து நான் இனிமே தான் தயார் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து விஜய் கிட்ட சொல்லியிருந்தாரு. விஜய் என்ன சொன்னார்னா, ஒரு வாரம் கழிச்சு நம்ம பேசிக்கலாம், 10 நாள் இங்கே ஒரு லைனை ஸ்கெலிட்டனை ரெடி பண்ணுங்க, நம்ம மறுபடியும் கேட்கலாம்னு சொல்றாரு. ஒரு வாரம் 10 நாள் கழிச்சு மறுபடியும் விஜய்கிட்ட போய் ஒரு லைன் ஒன்று சொல்றாரு. அதாவது வந்து எப்படி சொல்றது, இப்படி பண்றோம், இப்படி பண்றோம், இப்படி போறோம் அப்படிங்கிறத சொன்னோன்னே விஜய் ஓகே ஷூட்டிங் போகலான்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு மாசத்துலேயே பிளான் பண்ணி போறாங்க. ஸோ இந்த படத்தை வந்து எஸ்.ஏ. சந்திரசேகர் தான் வந்து தயாரிக்கிறதா இருந்துச்சு ஆரம்பத்தில். எஸ்.ஏ. சந்திரசேகர்கிட்ட வந்து முருகதாஸ் வந்து சம்பளம் பேசுறதுக்கு போறார். ஏன்னா வந்து எஸ்.ஏ. சந்திரசேகர் தான் அன்னைக்கு எல்லாத்தையும் பார்த்துட்டாரு. விஜய் வந்து நடிக்க மட்டும்தான் செஞ்சார். ஸோ எஸ்.ஏ. சந்திரசேகர்கிட்ட சம்பளம் கேட்கிறார் முருகதாஸ். ஒரு பெரிய சம்பளம் சொல்றார். பெரிய சம்பளத்தை கேட்டோன்னா எஸ்.ஏ. சந்திரசேகர் வந்து ஒரு கிண்டலும் கேலியுமா வந்து முருகதாஸை பார்த்து சிரிக்கிறாரு. சிரிச்சுட்டு, நீங்க கேட்கிற சம்பளத்துல ஒரு 4 படம் எடுத்துடலாம், நீங்க என்ன இவ்வளவு பெரிய சம்பளத்தை கேட்கறீங்க அப்படிங்கிற மாதிரி முருகதாஸ்ட்ட சொல்றாரு. முருகதாஸ் அன்னைக்கு ஒரு பிரபல இயக்குனரா இருக்கிறார். அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா கஜினி எல்லாம் கொடுத்துட்டாரு, தீனாலாம் கொடுத்துட்டாரு. ஸோ அவருக்கு வந்து மனசுல ஒரு வருத்தம், என்னடா நம்ம வந்து ஒரு சம்பளம் கேட்கிறோம், கிண்டலா பேசுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு, சரி சார் நான் வரேன்னு சொல்லிட்டு எந்திரிச்சு வந்துட்டாரு. இதை போய் அவர் வந்து முருகதாஸ் வந்து விஜய் கிட்ட சொல்றாரு. விஜய் வந்து இதை கேட்டுட்டு என்ன சொல்றாருன்னா, அவங்க அப்பாட்ட ஃபோன் பண்ணி பேசுறாரு. அப்பா, இந்த மாதிரி வந்து ஒரு இயக்குனர் அவர் வந்து வெற்றி படங்கள் கொடுத்துருக்காரு, அவர் ஒரு சம்பளம் கேட்கிறாருன்னா அதை கொடுத்துருங்க, அதை விட்டுட்டு நீங்க வந்து அவரை ஏன் நக்கல் பண்றீங்க, கிண்டல் பண்றீங்க, அவரோட ஊதியத்தை கொடுத்துருங்கன்னும் போது எஸ்.ஏ. சந்திரசேகர் என்ன சொல்றாருன்னா, அவருக்கு ஈகோ ப்ராப்ளம். அதாவது என்ன இவ்வளவு பெரிய சம்பளம் கேட்கிறாரு, நான்லாம் கிட்டத்தட்ட 50-60 படம் பண்ணிட்டேன், நான்லாம் இன்னைக்கு 10 லட்சம் 15 லட்சம் தான் வாங்கிட்டு இருக்கேன். சார் அப்பா உங்க கதை வேற, இப்ப இருக்கிற இயக்குநர்களுடைய கதை வேற, நீங்க வந்து அவர் கேட்கிற சம்பளத்தை கொடுங்க, அவரை கமிட் பண்ணுங்க அப்படிங்கிறாரு. மறுபடியும் வந்து முருகதாஸ் வந்து எஸ்ஏசிட்ட போறாரு. அவர் கேட்கிற சம்பளத்தை வந்து எஸ்ஏசி கொடுக்குறாரு, ஒரு அட்வான்ஸ் கொடுக்குறாங்க.
கதை வந்து எவ்வளோ பட்ஜெட் அது இதுன்னு பேசும்போது எஸ்எஸ்சிக்கு வந்து அந்த அந்த படத்தை வந்து தொடர்ந்து எடுக்கிறதுல உடன்பாடு இல்லை. ஆரம்பத்திலே பார்த்தீங்கன்னா அவர் ஒரு சம்பளம் கொடுக்க மறுத்து அது வந்து கொடுக்க சொல்லி விஜய் சொன்னதுனால கொடுக்குறாரு. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்கும், அதாவது எப்படி சொல்றது, முருகதாஸுக்கும் எஸ்எஸ்சிக்கும் ஒரு முரண்பாடான கருத்து வர ஆரம்பிச்சதுனால இந்த படத்தை வந்து தானு கிட்ட சொல்லி நீங்க ப்ரொடியூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கைமாத்தி விட்டுறாரு. கைமாத்தி விட்டதே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பெரிய தொகையை வந்து மீடியேஷன் மாதிரி வந்து எஸ் ஏ சந்திரசேகர் வாங்குறாரு. இது இல்லாம பாத்தீங்கன்னா எஸ் ஏ சந்திரசேகர் எப்பவுமே என்ன பண்ணுவாருன்னா, விஜயினுடைய டேட்ஸை ஒரு தயாரிப்பு நிறுவனத்துக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா இவர் வந்து அந்த தேதியை கொடுத்துட்டு, இவர் வந்து விஜயோட அப்பா, நியாயமா பார்த்தா விஜயோட அப்பா, விஜய் வந்து ஒரு பெரிய நட்சத்திரமா இருக்காரு, பெரிய சூப்பர் ஸ்டாரா இருக்காரு. அவருடைய தேதியை ஒரு நிறுவனத்துக்கு கொடுத்து அங்க வந்து ஒரு கமிஷன் வாங்கிக்குவார். கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 20 லட்சம் 30 லட்சம் கொடுத்து விடுங்க அப்படின்னு ஃபோன் பண்ணுவார் அடுத்த நாளே. இதெல்லாம் வந்து எஸ் ஏ சந்திரசேகர் தொடர்ந்து பண்ணிட்டு இருந்தாரு. ஸோ விஜய்க்கு இதெல்லாம் பிடிக்கல. ஆரம்பத்துல இருந்தே பாத்தீங்கன்னா அப்பாவுடைய நடவடிக்கை பிடிக்கல. வெளியில என்ன பேசுவாங்க, அப்பா மகனுக்கு கொடுக்குற டேட்ஸ்க்கு அப்பா கமிஷன் வாங்குறாரு அப்படின்னு பேசுவாங்கல்ல.
ம்.
இதெல்லாம் வந்து விஜய்க்கு மன வருத்தத்தை கொடுத்துருந்துச்சு.
ம்.
அப்புறம் வந்து துப்பாக்கி படம் வந்து தானு தயாரிச்சாரு. அப்புறம் அந்த ஆடியோ வெளியீடு ஒண்ணு நடந்துச்சு இல்லையா, அந்த மேடையில பாத்தீங்கன்னா எஸ் ஏ சந்திரசேகர் போய் நிறைய லூஸ்டா கூடுறாரு. அதாவது வந்து முருகதாஸை வந்து அட்டாக் பண்ணி பேசுறாரு.
ம்.
அவர் ஒரு சம்பளம் கேட்டாரு, நான் கொடுக்க மாட்டேன்னு, அவர் நினைச்சதெல்லாம் படமா எடுத்திருக்காரு, இவ்வளோ பட்ஜெட் யாராவது செலவழிப்பாங்களா அப்படி இப்படின்ற மாதிரி பேசணும்னா அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அன்றைய காலத்துல விஜயும் அந்த அந்த மேடையில் இருக்காரு. அவருக்கெல்லாம் மன வருத்தத்தை ஏற்படுத்துது. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அப்பாவுக்கும் மகனுக்கும் ஒரு பிரச்சனை வந்துச்சு இல்லையா, அதாவது விஜய்க்கும் எஸ்ஏசிக்கும். அதுக்கு மூல காரணமாவே இந்த பிரச்சனை தான் இருந்துச்சு.
ம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கத்தி, சர்க்கார் நிறைய படங்கள் வந்து முருகதாஸோட வந்து விஜய் இணைந்து பணியாற்றாரு. ஸோ இப்படி இருக்கிற காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா இன்னொரு படம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சன் பிக்சர்ஸ்க்கு வந்து விஜய் வந்து ஒரு அக்ரிமெண்ட் போடுறாரு. இப்போ யாரை இயக்குனராக போடலாம் அப்படின்போது முருகதாஸை போடுங்க, நிச்சயமா வெற்றி படம் கொடுப்பாருன்னு வந்து விஜய் சிபாரிசு செய்கிறாரு. சன் பிக்சர்ஸ்ல போய் முருகதாஸ் வந்து ஒரு லைன் சொல்றாரு. அது வந்து விஜய்க்கும் சொல்றாரு. விஜய்க்கு அந்த லைன் வந்து ஓகே, அதை டெவலப் பண்ணுங்கண்ணா அப்படின்னு சொல்றாரு. யாரு? விஜய் சொல்றாரு முருகதாஸ்ட.
விஜய். Okay okay.
Murugadoss வந்து அதை டெவலப் பண்றாரு, டெவலப் பண்றாரு, டெவலப் பண்றாரு, டெவலப் பண்றாரு. அது வந்து திருப்தி இல்லை. விஜய் வந்து ஒரு வாட்டி கேட்கிறாரு, ரெண்டு வாட்டி கேட்கிறாரு, மூணு வாட்டி கேட்கிறாரு. விஜய் எதிர்பார்த்த மாதிரி வந்து அந்த கதையை வந்து முருகதாஸால சொல்ல முடியல. ஸோ விஜய்க்கு வந்து ஒரு மன வருத்தம், என்னடா நம்ம இவரை கமிட் பண்ணிட்டோம், ஆனா பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஏதோ ஒரு கதையை வந்து சொல்றது அவருக்கு பிடிக்கலையே அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையில விஜய் எப்படி சொல்றதுன்னு தவிச்சிட்டு இருந்தாரு.
ம்.
இந்த நேரத்துல வந்து சன் பிக்சர்ஸ் வந்து முருகதாஸை கமிட் பண்ணி ஃபைனல் பண்ணி ஒரு சம்பளம் பேசுவாங்க இல்லையா, அப்ப சம்பளம் பேச முருகதாஸை கூப்பிடும் போது கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா விஜய்க்கு ஈக்குவலான ஒரு சம்பளத்தை வந்து முருகதாஸ் கேட்கிறாரு.
ம்.
ஸோ இது சன் பிக்சர்ஸ்க்கே பெரிய ஆச்சரியமா இருக்கு, என்னடா இவ்வளோ பெரிய சம்பளம் கேட்கிறாரு. ஆரம்பத்தில் எஸ்எஸ்சிட்ட கேட்டப்போ வந்து விஜய் வந்து கொடுக்க சொன்னாரு. ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு சம்பளத்தை கேட்கிறாரு. ஏன்னா முருகதாசும் பாத்தீங்கன்னா விஜயை வச்சே வந்து துப்பாக்கி, கத்தி, சர்க்கார்லாம் கொடுத்ததுனால பெரிய சம்பளம் கேட்கும்போது சன் பிக்சர்ஸே மலைக்கிறாங்க, என்னடா இவ்வளோ பெரிய சம்பளம் கேட்குறாருன்னு சொல்லிட்டு சரி நாங்கள் சொல்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய்க்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, சார் இந்த மாதிரி வந்து முருகதாஸ் வந்து இயக்குனர் இவ்வளோ பெரிய சம்பளம் கேட்குறாரு அப்படின்னா. அப்போ விஜய் என்ன சொல்றாரு, அவருடைய சம்பளத்திலாம் நான் தலையிட முடியாது, அது அவங்க உங்களுடைய தனி உரிமை, நீங்க டிசைட் பண்ணிக்கங்க அப்படிங்கிறாரு. காரணம் என்னன்னா விஜய்க்கு ஆல்ரெடி வந்து முருகதாஸ் சொல்ற கதை வந்து பிடிக்கல, ஓகேவா? அந்த லைன் வந்து செகண்ட் ஹாஃபோ அது முழுசா டெவலப் பண்ண கதையோ வந்து பிடிக்கல.
ஓகே.
அதனால வந்து அவர் இந்த ப்ராஜெக்டை எப்படிடா தவிர்க்கலான்ற நிலைமையில இருக்காரு. ஸோ இங்க சன் பிக்சர்ஸ் வந்து சம்பளம் பெரிய சம்பளம் கேட்கிறாருன்னா அதை நீங்க டிசைட் பண்ணிக்கங்க, தயாரிப்பு நிறுவனம் நீங்க தான் அப்படின்னு சொல்லி அந்த அவங்க என்ன வேணா பண்ணட்டும்னு விட்டுறாரு. சன் பிக்சர்ஸ் வந்து முருகதாஸை கூப்பிட்டு ஒரு வேற ஒரு சம்பளம் சொல்றாங்க, அது ரொம்ப கம்மியான சம்பளம். முருகதாஸ் அதை செய்யறதுக்கு மறுக்கிறார். மறுத்துட்டு முருகதாஸ் வந்து விஜய்கிட்ட போறார். விஜய்கிட்ட போய் அண்ணா அந்த மாதிரி வந்து சம்பளம் ரொம்ப கம்மியா பேசுறாங்க, நீங்க ஒரு வார்த்தை சொல்லுங்க, நான் இந்த மாதிரி சம்பளம் கேட்கும்போது விஜய் என்ன சொல்றாரு, சார் அதுல நான் தலையிட முடியாது, அது வந்து அன்னைக்கு எங்க அப்பா தயாரிப்பாளராக இருந்தாரு, எனக்கு உரிமை இருந்துச்சு, நான் அப்பாட்ட கூப்பிட்டு இந்த பணம் சம்பளம் கொடுத்துருங்கன்னு சொன்னேன். இன்னைக்கு வந்து தயாரிப்பு நிறுவனமே வேற என்னும் போது இந்த சம்பளத்தை இயக்குனர் குடு அப்படிங்கிறத நான் எப்படி சொல்ல முடியும், அது முடியாது அப்படிங்கிற மாதிரி யார் விஜய் சொல்லிடுறாரு முருகதாஸ்ட. ஸோ இது வந்து முருகதாஸ்க்கு ஒரு வருத்தம். அதாவது வந்து நம்ம வந்து துப்பாக்கி, அப்புறம் கத்தி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சர்க்கார், 3 வெற்றி படங்கள் கொடுத்துருக்கோம் ஒரு ஹீரோக்கு. அந்த ஹீரோ அடுத்த படம் நம்ம பண்ணும்போது நமக்கு வந்து ஒரு சிபாரிசு பண்ண மாட்டேன்றாரு அப்படிங்கிற ஒரு வருத்தம். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 தடவை 7-8 தடவை அந்த கடையை திருப்பி சொல்லுங்க, திருப்பி சொல்லுங்க, திருப்பி சொல்லுங்கன்னு கேட்குறாரு இல்லையா, அது ஒரு வருத்தம். என்ன காரணம் அப்படின்னா துப்பாக்கி கதையை முதல்ல சொல்லும் போது நான் சொன்னேன்ல, எஸ்ஏ சொல்லும் போது பாதி கதை தான் சொன்னார், மீதி கதையை ஒரு 10 நாள்ல டெவலப் பண்ணி ஒரு லயன் தான் சொன்னார். ஓகே போலாம் நான் ஷூட்டிங்குன்னு போயிட்டாங்க விஜய். அப்படியெல்லாம் வந்து நம்பிக்கை வச்சு வந்தப்ப நான் அந்த படத்தை வெற்றி படமா கொடுத்தனே, இப்போ வந்து நான் ஒரு லயன் சொல்லியிருக்கேன், அது நல்லா நான் டெவலப் பண்ணி சக்சஸ் பண்ணுவேன், ஆனால் என்னை நம்பலையே அப்படிங்கிற ஒரு கோபம். இதெல்லாம் மொத்தமா பாத்தீங்கன்னா விஜய்க்கும் முருகதாஸ்க்கும் ஒரு பிரிவை ஏற்படுத்திருச்சு.
ஆனா விஜய் அவர்கள் வந்து இது ஏதாச்சும் ஒரு வாக்குவாதமோ அந்த மாதிரி எல்லாம் இருக்க வாய்ப்பு இல்லையா சார்? விஜய் அவர்கள் அதை எந்த இடத்துலயுமே ரெஃப்ளெக்ட் பண்ணல தானே?
இல்லம்மா, பொதுவா வந்து பெரிய நடிகர்கள்லாம் யாரோடையும் அனாவசியமா வாக்குவாதம்லாம் வச்சுக்க மாட்டாங்கம்மா. பிடிக்கல அப்படின்னா அது வந்து பாலிஷ்டா நாசுக்கா அதுல இருந்து ஒதுங்குவாங்களே தவிர தேவையில்லாம நேருக்கு நேர் மோதுறது, நேருக்கு நேர் பிரச்சனை பண்றதெல்லாம் எப்பவுமே பண்ண மாட்டாங்க. அது வந்து அவங்களுக்கும் நல்லதில்லை, அந்த இயக்குனருக்கும் நல்லதில்லை, சினிமா துறைக்குமே நல்லதில்லை. அந்த மாதிரியான விஷயங்களை செய்ய மாட்டாங்க. ஸோ அது அந்த மாதிரியெல்லாம் வந்து விஜய்க்கும் வந்து ஏஆர் முருகதாஸ்க்கும் எதுவும் நடக்கலை. பட் இங்கே இன்னொரு உண்மையை நம்ம சொல்லணும். அது என்ன அப்படின்னா, ஒரு இயக்குனர் அதாவது வந்து பெரிய வெற்றி படம் கொடுத்துட்டா அந்த அந்த இயக்குனர் சொல்ற கதை எதுவா இருந்தாலும் நடிகர்கள் வந்து கேட்டுட்டு ஓகே பண்ணலாம் அப்படின்வாங்க. ஒருவேளை அந்த இயக்குனர் வந்து தோல்வி படம் கொடுத்துட்டு மறுபடியும் போனா அந்த இயக்குனருடைய கதையில வந்து பல ஓட்டைகள் வந்து சொல்லுவாங்க. இது இயற்கை. இப்ப தர்பார் வந்து பெரிய தோல்வி வந்து முருகதாஸ் கொடுத்துட்டாரு, ரஜினிகாந்தை வச்சே தர்பார் தோத்துட்டாரு, இப்ப நம்மளை வச்சு என்ன பண்ணுவாருங்கிற கேள்வி வந்து இயல்பா வந்து ஒரு பெரிய சூப்பர் ஸ்டாரா இருக்கிற நடிகனுக்கு வரும். காரணம் என்னன்னா, அந்த நடிகன் எவ்வளோ பெரிய இயக்குனராக இருந்தாலும், இதுக்கு முன்னாடி எவ்வளோ வெற்றி படங்களை அவரை வச்சே கொடுத்திருந்தாலும், இன்னைக்கு கரண்ட்ல ஒரு வெற்றி படம் கொடுப்பாரா, அதுக்கான தகுதியான இயக்குனரா இவர் அப்படிங்கிறது வந்து அந்த நடிகன் என்னைக்குமே பார்ப்பான். நடிகன் என்னைக்குமே சுயநலவாதி. நீங்க ஒண்ணுமே இல்லை, சிம்பிளா ஒரு உதாரணம் சொல்றீங்க இந்த இடத்துல.
ம்.
அதாவது வந்து சங்கர் எத்தனையோ வெற்றி படங்கள் கொடுத்திருக்காரு, எத்தனையோ பிரபலமான இயக்குனர் நடிகர்களை வச்சு எடுத்திருக்காரு.
ம்.
அவருடைய படத்துல நடிக்கிறதுக்கு எப்படியாவது நடிக்க மாட்டோமா அப்படின்னு கியூல நின்று காத்துட்டு இருந்தாங்க. பிரபலமான நடிகர்கள்லாம் பாத்தீங்கன்னா சங்கர் கேட்டா நான் உடனே டேட்ஸ் கொடுத்துருவேன் அப்படின்லாம் சொன்னாங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு இந்தியன் டு ஒரு கேம் சேஞ்சர், ரெண்டு தோல்வி படங்கள், மிகப்பெரிய தோல்வி படங்கள் சங்கர் கொடுத்துட்டாரு. இப்ப வேல்பாரின்னு ஒரு நாவலை வந்து வாங்கி திரைக்கதையெல்லாம் அமைச்சு ஷூட்டிங் போறதுக்கு ரெடியா இருக்கார் சங்கர். அதுக்கு ஒரு பிரபலமான நடிகர் தேவை, இங்க நடிக்கணும், யாராவது தமிழ் நடிகர் வேணும். ஆனா எந்த தமிழ் நடிகராவது வந்து சங்கருக்கு இன்னைக்கு தேதி கொடுப்பாங்களா அப்படின்னா கொடுக்க மாட்டாங்க. தக் லைஃப்னுடைய தோல்விக்கு அப்புறம் வந்து மணிரத்னத்துக்கு மிகப்பெரிய நடிகர் யாராவது, அதாவது மார்க்கெட்ல இருக்கிற நடிகர் யாராவது சிம்பு உட்பட யாராவது தேதி கொடுப்பாங்களா அப்படின்னா கொடுக்க மாட்டாங்க. இது வந்து நடிகர்கள் எப்பவுமே என்னன்னா அந்த இயக்குனர்கள் என்ன படம் பண்ணாங்க, எவ்வளவு வெற்றி கொடுத்தாங்க அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. இன்னைக்கு வெற்றி கொடுத்துருக்காங்களா, இந்த படத்தை நம்மளை வச்சு ஜெயிப்பாங்களா அப்படிங்கிறது மட்டும்தான் பார்ப்பாங்க. ஸோ விஜயும் பார்த்தீங்கன்னா ஒரு தர்பாருங்கிற பெரிய தோல்வியை முருகதாஸ் கொடுத்துருக்காரு. அதுக்கு முன்னாடியே கமிட் ஆன படம் இது விஜய் படம். ஸோ இப்படி இருக்கிற சூழ்நிலையில இவரோட சேர்ந்து நம்ம பயணிக்கணுமா, ஒருவேளை பயணிச்சா தோல்வி அடைஞ்சிருச்சுன்னா என்ன ஆகுறது அப்படின்னு சொல்லி முருகதாஸ் வந்து வேணான்னு சொல்லிட்டாரு. அது இல்லாம பாத்தீங்கன்னா அதுக்கப்புறம் முருகதாஸ் பாத்தீங்கன்னா ஒரு 4-5 வருஷமாவே படமே இல்லாம இருக்காரு. யாருமே எந்த நடிகருமே நடிக்கல. நீங்க விஜய் பத்தி சொல்றீங்க, இப்போ முருகதாஸ் எப்படி சொல்றது, அஜித்தோட பண்ணியிருக்காரு, சூர்யாவோட பண்ணியிருக்காரு, எல்லாமே வந்து இப்போ ஒதுங்கிட்டாங்க.
சூர்யா, விஜய்.
யாருமே வந்து முருகதாஸுக்கு வந்து அடுத்த தேதி கொடுக்கல. இப்படி இருக்கிற சூழ்நிலையில வந்து சிக்கந்தர்னு ஒரு படம், அது வந்து பாத்தீங்கன்னா நம்ம சல்மான் கானை வச்சு பண்றாரு. அந்த படமும் பெரிய தோல்வி படமா போயிருது. இப்ப வந்து அதாவது சிவகார்த்திகேயன் வந்து அவருக்கு ஒரு ஆக்ஷன் படம் தேவை. அதாவது வந்து எப்படி சொல்றது, அமரன்ல வந்து அவரை வந்து ஆக்ஷன் ஹீரோவை ஒத்துக்கிட்டாங்க. 330 கோடி கிட்ட கலெக்ட் ஆயிடுச்சு. ஸோ அடுத்து ஆக்ஷன் படமா பண்ணலாம் அப்படின்னும் போது அவருக்கு ஒரு இம்மீடியட்டா ஒரு இயக்குனர் தேவை அப்படின்னும் போது முருகதாஸ் ஆக்ஷன் படம் நல்லா எடுப்பாருங்கிற ஒரு நம்பிக்கையில இப்ப madrasi படத்துல சிவகார்த்திகேயனும் முருகதாசும் இணைஞ்சு பணியாற்றிருக்காங்க. ஸோ முருகதாஸ் நிச்சயமா பல தோல்விகளை கொடுத்ததுனால நிச்சயமா இந்த படம் வந்து அதையெல்லாம் தவிர்த்து நல்ல படமா கொடுப்பார் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. சிவகார்த்திகேயன் முருகதாஸ் கூட்டணி இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து நிச்சயமா நல்லா இருக்கும்னு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. வரப்போற படம். ஸோ அது வந்து நல்லா வரும் அப்படின்னு நம்ம நம்புவோம்.
ஓகே சார், இப்போ ஸ்பைடர் அப்படின்ற ஒரு படம் வந்து பண்ணியிருந்தாங்க இல்லையா, அது வந்து விஜய்க்காக எழுதின கதை தான். இல்ல மகேஷ் பாபு வச்சு நடிச்சு எடுத்தாங்க. மகேஷ் பாபு அவர்களை பொறுத்த வரைக்கும் விஜய் அவர்களுடைய படங்களை வந்து ரீமேக் பண்ணியிருக்கிறாரு. ஸோ அந்த ஒரு இதுல தான் வந்து armurugadoss வந்து மகேஷ் பாபு வந்து சூஸ் பண்ணாங்க. அதுலயே ஒரு கான்ட்ரவர்சி இருக்குன்னு சொல்றாங்க. அதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மை சார்?
இல்லை இருக்கலாமா, விஜய்காண்டி எழுதப்பட்ட கதையா இருக்கலாம். விஜய் நடிக்காதனால வந்து மகேஷ் பாபு வச்சு எடுத்திருக்கலாம். அதுவும் தோல்வி படம் பார்த்தீங்களா, பெரிய லெவலில் தோல்வி படம்.
ஆமா ஆமா ஆமா,
மகேஷ் பாபு வந்து தெலுங்குல ஒரு சூப்பர் ஸ்டார். எப்படி இங்கே தமிழில் விஜயோ அப்படி மகேஷ் பாபு வந்து தெலுங்குல ஒரு பெரிய நடிகர். ஆனால் வச்சு எங்கேயுமே ஒர்க் அவுட் ஆகல, டோட்டலா தோல்வி படமாச்சு.
எங்கேயுமே வந்து அது பெரிய ஒர்க் அவுட் ஆகல தமிழ்லயும். Okay
அதாவது சொல்றேன்ல, ஒரு இயக்குனர் தோல்வி முகத்தை சந்திக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அடுத்தடுத்து தோல்வியில கொடுப்பாங்க. அந்த நேரத்துல அவங்களுக்கு என்ன ஆகும்னா என்ன பண்றோம்னே தெரியாது. வெற்றிகளை கொடுத்த இயக்குநர்களுக்கு திடீர்னு தொடர் தோல்வி வரும்போது ஐயோ நம்ம என்ன இந்த படம் பண்றோம், இதை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு பண்ணுவாங்க, அது தோத்துரும். இதை பண்ணி பார்ப்போம், அது தோத்துரும். இப்படிதான் வந்து சங்கர், இப்படிதான் வந்து மணிரத்னம் எல்லாமே அந்த வரிசையில் இருக்காங்க. நீங்க ஒன்றும் இல்லை, லிங்குசாமியில இருந்து அதாவது கௌதம் வாசுதேவன் மேனன்ல இருந்து பாலால இருந்து மிஸ்கின்ல இருந்து பாருங்களேன், எல்லாமே பிரபல இயக்குநர்கள், எல்லாமே மிகப்பெரிய வெற்றி படங்களை கொடுத்தவங்க, ரசிகர்கள் எதிர்பார்க்கிற ஒரு இயக்குநர்களா இருந்தாங்க. இவங்க என்ன படம் பண்ணுவாங்க, என்ன படைப்பு கொடுப்பாங்கன்னு எதிர்பார்த்தாங்க. அப்படிப்பட்ட இயக்குநர்களே பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து தடுமாட்டம் வர்றதுக்கு என்னன்னா, ஒரு தோல்வியை நீங்க சந்திச்சிட்டீங்கன்னா அடுத்து வந்து நீங்க ஜெயிக்கிறதுக்குள்ள பல போராட்டங்கள் உங்களுக்குள்ள வரும். அப்படி இருக்கும்போது மனக்குழப்பத்துக்குள்ளேயே நீங்க ஒரு படத்தை எடுக்கும்போது அது மறுபடியும் ஃபெயிலியர் ஆகும். இது இயற்கையாக நடக்கிற ஒரு விஷயம்தான்.
okay sir. AR Murugadoss அவர்கள் எதற்காக விஜய் அவர்களுடைய படத்தை வந்து தவிர்க்கிறாரு, பேசவே மறுக்கிறாரு அப்படின்றதுக்கு உங்க விளக்கத்தை கொடுத்ததுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.